தரத்துல தாழாத ஒருத்தனு வாரானே திருத்திட போறானே தலு தலுமா தளபதி.
தளபதி கச்சேரி அங்கனா வனக்குங்கனா வெறித்தனமா வைபா பலாமா. கச்சேரி தளபதி கச்சேரி கொடிய பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா. பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாரே.
Hey buddy, are you ready? தெரிக்கட்டும் சரவெட்டி பறக்கட்டும் நம்ம கொடி. வர தடைகளுக்கெல்லாம் தொடை நடுங்கிட ஸ்டடி. ஸ்மைல் படி நீ பொறி இருபிடி நீ பகு புது வழி பல தலைமுறை தளபதி பேர சொல்ல.
தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே. தளபதிக்கு இந்த பாட்டே எங்க போல
யாரு காட்டு?
ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு. மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் லோலே தையா. நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் செய்யா.
ஒருத்தனு வாரானே திருத்திட போறானே தங்கமே தளபதி.
கச்சேரி தளபதி கச்சேரி வங்கனா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. கச்சேரி தளபதி கச்சேரி கொடிய பறக்க விட்டு விருது வச்சு கொண்டாடலாமா. தளபதிக்கு இந்த பாட்டே மன போல யாரு காட்டே. தளபதிக்கு இந்த பாட்டே எங்க போல
யாருன்னா காட்டுறாடே எங்க அண்ணன்.
தளபதிக்கு இந்த பாட்டே மன போல யாரு காட்டே. தளபதிக்கு இந்த பாட்டே எங்க போல யாரு காட்டே.
காலமே நின்னு ஓடும் பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாம்.
வாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா நிலத்துல விழும் மீதியா எனக்குன்னு வந்த ஜோடியா மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா நிலத்துல விழும் மீதியா எனக்குன்னு வந்த ஜோடியா ஜோடியா மயக்குது என்ன கோடியா கோடியா.
அழகு நானியும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ காத்தெல்லாம் யாரு வாசம் உன் விரல் மோதி பேசும். ஓ சிரிச்சா போதும் கத்தி வீசுதே மின்னல் பேசுதே அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே சொக்கி ஓடுதே என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா அவனோட போத தன்னாலே ஏறுதே தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா அவனோட போத தன்னாலே ஏறுதே தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன் என்னை அள்ளி சாப்பிடாதே உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன் என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன் என்னை அள்ளி சாப்பிடாதே உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன் என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா நிலத்துல விழும் மீதியா.
டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. டெரா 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். நானும் நீயும் சேரும் போது தாறு மாறுதான், ஃபேஸ்புக்கில் பிச்சு கிடும் லைக் ஷேர் தான். Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a Let's take a selfie புள்ள, selfie புள்ள.
Selfie புள்ள, செல்ஃபி புள்ள. Photoshop பண்ணாமல ஃபில்டர் ஒண்ணும் போடாமல உன் முகத்தை பார்க்கும்போது நெஞ்சம் அழுது.
டப்பாங்கத்து பாட்டும் இல்ல, டண்டனக்கு பீட்டும் இல்ல, உன்னை பார்க்கும்போது ரெண்டு காலும் தொழுது.
குச்சி ஐஸும் இல்ல, அல்வாவும் இல்ல, உன் பேர் சொன்னா நாக்கெல்லாம் தித்திக்குது.
அட தண்ணிக்குள்ள நான் மூங்கும் போதும் உன்னை நினைச்சாலே எங்கெங்கோ பத்திக்குது.
விரலுக்கு பசி எடுத்து உயிர் துடிக்க, உள்ள நகை வச்சு ஒன்னா கொஞ்சம் அது கடிக்க, உதட்டுக்கு பசி எடுத்து ஆட்டம் பிடிக்க, முத்த ஒண்ணு தாய நானும் பாட்டம் பிடிக்க. Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a. Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a.
காலையில காதல் சொல்லி மதியானம் தாலி கட்டி சாயங்காலத்தே நிலவு போன வரியா.
தேகத்துல சாக்லேட்னா வேகத்துல ராக்கெட்டுனா நிலவில டெண்டடிப்போம், are you ரெடியா?
அட ராக்கெட் ஒன்னா நீ ரெண்டு பண்ண அந்த ஜூபிட்டரில் 3 மொத்தம் 63.
அந்த நிலவங்க எல்லாம் இங்க தேவையில்லை, உன் கண் ரெண்டும் போதாத வாடி புள்ள. டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ விட்டு விட்டா பைட்டு போனா ஏறும் இருக்கு. டெரா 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ விட்டு விட்டா பைட்டு போனா ஏறும் இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். நானும் நீயும் சேரும் போது தாறு மாறுதான், ஃபேஸ்புக்கில் பிச்சை கேட்டோம் லைக் ஷேர் தான். Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a. Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a. Let's take a selfie புள்ள, selfie புள்ள, Selfie புள்ள, செல்ஃபி புள்ள, give me a
Hi.
Hi.
Okay, உங்களோட பேர்?
பிரதீக் சார்.
சரி, ஓகே. இன்றைக்கி உங்களோட 10th பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா?
ஓ.
யார் அனுப்பியிருப்பாங்க? யாரா இருக்கலாம்?
மாமா அல்லது பெரியம்மா. மாமா அல்லது பெரியம்மா.
மாமா இல்லாட்டி பெரியம்மா. ஓகே, அவங்களோட பேர், எங்கே இருக்காங்க?
அவங்க லண்டனில் இருக்கிறாங்க.
ஓகே, ஜெர்மனில் இருக்காங்க.
பெரியம்மா ஜெர்மனில் இருக்கிறாங்க.
ஓகே, வேறு யாரா இருக்கலாம்?
அப்பா.
அப்பா. அப்பாவோட பேர்?
கஜேந்திரன்.
ஓகே, அவர் எங்கே இருக்கார்?
அவர் ஃப்ரான்ஸில்.
ஃப்ரான்ஸில். ஓகே, வேறு?
வேறு அவ்வளோதான்.
அவ்வளோதான். வேறு யாரும் அனுப்ப மாட்டாங்களா? சரி, இங்கேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
தெரியல.
தெரியல. சரி, உங்களுக்காக வந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டை பார்ப்போம், சரியா?
ஓகே.
ஓகே, உங்களுக்காக வந்த ஸ்பெஷல் கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம்?
தெரியல.
தெரியலையா? சரி, மிக்கிட்டேருந்து வாங்கி ஓப்பன் பண்ணாமல் கெஸ் பண்ணி சொல்லணும், சரியா? ஓகே, என்னவா இருக்குமெண்டு கெஸ் பண்ண அப்புறம் தான் தெரியல. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். எவ்வளோ வந்திருக்கலாம்?
25,000.
பரவாயில்ல. ஓகே, உங்களுக்காக அதில் 25,000 ரூபா காசு வந்திருக்கு, சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க முதல் யார்கிட்ட இருந்து கூடுதலாக வந்திருக்கலாம்? 2 பேர் அனுப்பியிருக்காங்க.
பெரியம்மா.
பெரியம்மாவா? ஷுவரா?
ஓ.
ரோங்கா சொன்னால் கிஃப்ட்டுகளை கொண்டு போயிடுவோம். பெரியம்மாவா, அப்பாவா, மாமாவா, இல்லாட்டி வேறு யாருமா?
பெரியம்மா.
பெரியம்மா. ஷுவரா?
ஷுவர்.
ஷுவர். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம்.
ம்.
சரி, உங்களுக்காக சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது.
ம்.
சரி, ஓகே, உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா, உங்களோட அக்கா தனுஜா, அதோட உங்களோட பெரியம்மா சோபா, சரியா?
ம்.
ஜெர்மன்லேருந்து அனுப்பியிருக்காங்க.
ஓ.
என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க பெரியம்மாக்கும் அக்காக்கும்?
I love you பெரியம்மா.
ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ.
சரி, ஓகே. உங்களோட பெரியம்மா சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே.